ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணால் எலிஜிபிள் தான். 10th நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள், 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 30 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது TIDCOன்னு சொல்லுவோம், அங்கேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. அலுவலக உதவியாளர் லெவலில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட பெயர்லேருந்து உங்களோட பிறந்த தேதி, வயது, பாலினம், ஆதார் எண், தந்தை பேர், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிற சான்றிதழ் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ கல்வி தகுதிக்கான சான்றிதழ் வந்து, ஜாதி சான்றிதழ் வந்து, ஆதார் அட்டை நகல், முன்னுரிமை கோருபுறம் இருந்தால் அதுக்கான சான்று, ஓட்டுநர் உரிமம் இருந்தால் அதன் நகல் வந்து நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி வந்து வேலைவாய்ப்பு பதிவுக்கான அட்டைக்கான விருப்பின் நகல், இது எல்லாம் வைக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அரசு பதிவு பெற்ற அலுவலகத்தை நீங்கள் வந்து சான்றிதழ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸில் வந்து ஸோ நீங்கள் வந்து அட்டஸ்டட் வந்து வாங்கி அதை வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள், இந்த சென்னை அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். நேரில் பக்கமாக இருந்தால் நேரில் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 30 ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரி வந்து 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வகுப்பு வாரியாக வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து ஒரு வேகன்சியும், ஆதிதிராவிடர் அருந்தினருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் நீங்கள் பொது பிரிவாக இருந்தால் 32 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்கெல்லாம் 34 வரைக்கும், எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி பழங்குடியினர் இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அதிகபட்ச பொதுப்பிரிவினர் அதிகபட்ச வயது வரும், முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து உங்களுக்கு வயது வரம்புல தளர்வு இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றதால விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணலாம். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மிதிவண்டியுமே வந்து உங்களுக்கு வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த இதர தகுதிகளை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து தேர்வு செய்யும் முறை வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பெறப்படும் பட்டியல் மற்றும் நாளோடு வெளியிடப்படும் அறிக்கை மூலம் பெறப்படும் விண்ணப்பத்திலிருந்து இன சுழற்சி மற்றும் முன்னுரிமை அடிப்படையில் தான் வந்து விண்ணப்பங்கள் இறுதி செய்யப்பட்டு வாசித்தல் மற்றும் எழுத்துதல் திறன் தேர்வு வந்து நேர்முக தேர்வு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வு வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்களோட வேலைவாய்ப்பு பதிவுக்கான அந்த விவரங்கள் அது எல்லாத்தையுமே அவங்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முன்னுரிமை இருக்கான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கான செலெக்ஷனுமே வந்து இருக்க போகுது. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.